முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இரண்டுக்கு பிறகு சனி கேதுவால் உருவாக போகின்ற யோகம் காரணமாக அடுத்த இரண்டு மாதத்திற்கு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. நட்சத்திர மாற்றமானது மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது ஜோதிடத்தில் உள்ள நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றும். அதில் நீதிமான் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். தற்பொழுது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். அதே சமயத்தில் நிழல் கிரகமாக கருதப்படும் கேது கன்னி ராசியில் பயணித்து வருகிறார். இதனால் சனி மற்றும் கேதுவின் நிலைகளால் ஒரு சிறப்பான ராஜயோகம் உருவாகி இருக்கிறது. இந்த ராஜயோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை மூன்று ராசிக்காரர்கள் அடைய இருக்கின்றனர். இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இந்த யோகமானது சிறப்பான பலன்களை தர இருக்கிறது. இப்பொழுது சனி கேதுவின் ராஜயோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் உருவாக போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜ யோகம் காரணமாக மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையும் ஆற்றலையும் தர இருக்கிறது. இதனால் மேச ராசிக்காரர்களின் கடின உழைப்புக்கான பலன் அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே பலவிதமான கஷ்டங்களை மேசராசி அன்பர்கள் நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. நீங்கள் செய்த கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு பலன் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து வருவீர்கள். மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலுக்கும் அஞ்ச மாட்டார்கள். எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எங்கு பணியில் வேலை பார்த்தாலும் சரி, ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து வருவார்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண சில புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் மேசராசி அன்பர்களுக்கு தற்பொழுது அதிகரிக்க போகிறது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய முழு ஆதரவும் கிடைக்கப் போகிறது. அப்படி உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் அதாவது அலுவலகத்தில் மேசராசி அன்பர்களுக்கு நன்மையானது காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக சிலருக்கு திடீரென நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மேசராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி தொடங்கியதிலிருந்து இரண்டு மாத காலத்திற்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வந்து அமைய போகிறது. இதனால் இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை குடும்பத்துடன் சேர்ந்து மேச ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அலுவலகத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதாவது தேவையில்லாத சிக்கல்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்தும் நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகிறது. முக்கியமாக நிதி ரீதியாக மேசராசி அன்பர்களுக்கு இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு எந்த ஒரு குறையும் இல்லை. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்கள் தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் நீங்கள் செய்யும் வேலையை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் வெற்றியை காண இருக்கிறீர்கள். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. இத்தனை நாட்களாக உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல சங்கடங்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் அனைத்தையும் கன்னிராசி அன்பர்கள் பெற இருக்கின்றனர். சிக்கலான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிய போகிறது. உங்களுடைய கையில் செல்வம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்று தெரியாது. ஆனால் உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்கள் கையில் வந்து சேரும். பல வழிகளிலிருந்து நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணமழையும் கொட்ட இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்கினாலும் சரி, ஏதாவது செயல் செய்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதன் மூலம் அந்த அந்த முயற்சிகளில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை அடைய இருக்கிறீர்கள். கன்னிராசி அன்பர்களை, வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. அந்த வேலை காரணமாக பணம் வந்து உங்களுக்கு கொட்ட போகிறது. பணமழை கொட்ட இருக்கிறது. அப்படி பணமழை கொட்டி விட்டாலே போதும், நீங்கள் இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை, இத்தனை நாட்களாக தேவையில்லாத பல இடத்தில் கடன்கள் நிறைய இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க ஆரம்பிக்கும். இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி அதிர்ஷ்டம் அடிக்கும் பொழுது மிகப்பெரிய திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று ஏற்பட போகிறது. இதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு அதாவது இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, தற்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த ராஜ யோகமானது மகர ராசி அன்பர்களுக்கு தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. பணி புரிபவர்கள் அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளை தற்பொழுது பெற இருக்கின்றனர். ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் நாட்டம் அதிகரிக்க போகிறது. குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு தற்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. நிதிநிலை வந்து வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். மகர ராசி அன்பர்களை, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது நிதிநிலை இத்தனை நாட்களாக எவ்வளவு நிதி இருந்ததோ அதை விட இரண்டு மடங்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. பணிபுரிபவர்கள் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு ஆதரவையும் தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். பல வழிகளிலிருந்து மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் ஒவ்வொன்றாக உங்களது காதுக்கு வந்து சேர இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருப்பதால் வெற்றிகள் வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய போகிறது. வெற்றி மேல் வெற்றி வந்து குவிந்தாலே அதுக்கப்புறம் என்னங்க வேணும்? வாழ்க்கையில நன்மை மட்டும்தான் நடக்கும். ஒவ்வொரு நன்மையாக நடக்க போகிறது. அப்படி நன்மைக்கு மேல் நன்மை நடக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களோட வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களது வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சனி பெயர்ச்சி, அதாவது சனி செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக மிக பெரிய அளவில் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சனி கேதுவானது தற்பொழுது உருவாக்கி இருக்கின்ற ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதில் முதல் ராசியாக முதல் ராசியாக அதில் மேச ராசி, இரண்டாவது கன்னி ராசி, மூன்றாவது மகர ராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டம் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.